வணக்கம். உங்களுக்கு எப்பவாவது தோணிருக்கா, ஐயோ என்னால முடியல, எவ்ளோ வேலை இருக்கு, எதை முதல்ல செய்யறதுனே தெரியலையேன்னு? நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாட்டியிருப்போம் இல்லையா? இன்னைக்கு இருக்கிற அவசரமான பரபரப்பான வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம எல்லா வேலையும் ரிலாக்ஸ்டா கண்ட்ரோலோட செய்யறதுக்கான ஒரு சிஸ்டம் பத்தி தான் இந்த எக்ஸ்பிளைனர்ல பார்க்க போறோம். அதுதான் Getting Things Done.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க மூளை எப்பவுமே ஃபுல்லா லோட் ஆகி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா? அடுத்தடுத்து வர வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன்ஸ், ஆஃபீஸ்ல இருந்து வர ஆயிரம் இமெயில்ஸ், ஸ்விக்கில ஆர்டர் பண்ண ஃபுட்டுக்கு இன்னும் பே பண்ணல, அந்த ஃப்ரெண்டு கிட்ட ஜிபேல வாங்குற கடனை திருப்பி அனுப்பணும், இப்படி நம்ம மனசு எப்பவுமே ஒரு வித ஓவர்லோட்லயே இருக்கு, சரிதானே? இந்த மென்டல் கிளட்டர் தான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு பெரிய காரணம்.
சரி, இங்க தான் அடிப்படை பிரச்சனையே ஆரம்பிக்குது. David Allen என்ன சொல்றாருன்னா, நம்ம மூளை ஒரு கம்ப்யூட்டரோட ரேம் மாதிரி. ரேம் என்ன பண்ணும்? அப்பப்போ தேவைப்படுற வேலையா வேகமா ப்ராசஸ் பண்ணும், அவ்வளோதான். அதே மாதிரி நம்ம மூளையும் புது புது ஐடியாஸை யோசிக்க, ப்ராப்ளமை சால்வ் பண்ண, ப்ராசஸ் பண்றதுக்கு தான் இருக்கு. ஆனா நம்ம அதை என்ன பண்றோம்? பால் வாங்கணும், பில் கட்டணும்னு சின்ன சின்ன நினைவுகளை ஸ்டோர் பண்ற ஒரு ஹார்ட் டிஸ்க் மாதிரி யூஸ் பண்றோம். இதனால யோசிக்கிறதுக்கான இடமே இல்லாம போயிடுது. ஓகே, வாங்க உள்ள போவோம். இந்த குழப்பத்துல இருந்து வெளியே வந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு எப்படி வர்றது? அதுக்கு ஒரு சரியான பாதை இருக்கு. இதுதான் நம்ம பயணத்தோட ரோட் மேப். இந்த ஆறு படிகள் மூலியமா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ productivity அடையிறது எப்படின்னு பார்க்க போறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம வேலையை மேனேஜ் பண்றத மட்டும் ஜிடிடியோட குறிக்கோள் இல்ல. அதுக்கும் மேல ஒரு தெளிவான அமைதியான மனநிலையை அடையிறது தான் உண்மையான லட்சியம். இமேஜின் பண்ணுங்க, உங்க மனசு ஒரு அமைதியான குளம் மாதிரி இருக்கு. எந்த ஒரு கல்லை எரிஞ்சாலும் அது அதை ஏத்துக்கொண்டு மீண்டும் அமைதியாகிடும். அதுதான் mind like water.
இப்போ mind like water app in நைன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். இது மார்ஷல் ஆர்ட்ஸ்ல இருந்து எடுத்த ஒரு அனாலஜி. ஒரு குளத்துல கல்லை எரிஞ்சா தண்ணி எப்படி அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்ணுமோ, அப்படி நம்ம மனசும் எப்பவுமே தயாரா, தெளிவா, டென்ஷன் இல்லாம இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஆபீஸ்ல ஒரு பெரிய பிரசன்டேஷன் கொடுக்க போறீங்க. அப்போ உங்க பாஸ் வந்து இந்த பிரசன்டேஷன்ல இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்றாரு. ஒரு மைண்ட் லைக் வாட்டரோட இருந்தா நீங்க டென்ஷன் ஆகாம, சரி என்ன சேஞ்சஸ் பண்ணணும்னு சொல்லுங்கன்னு அமைதியா கேட்பாங்க. ஆனா மனசு குழப்பமா இருந்தா, ஐயோ இப்போ வந்து சொல்றாரேன்னு டென்ஷன் ஆகிடுவோம் இல்லையா?
ஷன்ரியு சுசுகி சொல்ற மாதிரி, உங்க மனசு காலியா இருந்தா அது எதற்கும் தயாராக இருக்கும், அது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் இந்த சிஸ்டமோட அடிப்படை தத்துவம். உங்க மனசு எப்பவுமே காலியா இருந்தா நீங்க என்ன சாதிக்க முடியும்னு யோசிச்சு பாத்தீங்களா?
சாரி, இந்த தெளிவான மனநிலையை அடைய என்ன செய்யணும்? அதுக்கு தான் இந்த அஞ்சு எளிமையான படிகள். இது ஒரு டூல் மட்டும் இல்ல, இதுதான் ஜிடிடி சிஸ்டமோட என்ஜினே. நீங்க இந்த அஞ்சு ஸ்டெப்ஸை புரிஞ்சுக்கிட்டாலே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். வாங்க, அதை ஒன்னொன்னா பார்ப்போம்.
Capture, clarify, organise, reflect, engage. இந்த அஞ்சு படிகளும் ஒரு தொடர் சுழற்சி. கேப்சர்னா உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எல்லா விஷயத்தையும் வெளியே எடுத்து ஒரு இடத்துல சேகரிப்பது. கிளாரிஃபைனா அது என்னன்னு தெளிவுபடுத்துறது. ஆர்கனைஸ்னா அதை சரியான இடத்துல வைக்கிறது.
ரிஃப்ளெக்ட்னா அதை அடிக்கடி திரும்பி பார்க்கறது. எங்கேஜ்னா சரியான வேலையை சரியான நேரத்துல செய்யறது. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்களை சரி பண்ணி ஒரு ஒழுங்கா கொண்டு வரும்.
முதல் படி கேப்சர், அதாவது சேகரித்தல். உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எல்லா சின்ன விஷயத்தையும், அது எவ்வளவு முக்கியம் இல்லாததா இருந்தாலும், வெளியே எடுத்து ஒரு இன்ட்ரேல போடணும். இன்ட்ரேனா என்ன? அது உங்க ஆஃபீஸ் டெஸ்க் மேல இருக்கிற ஒரு பிசிக்கல் ட்ரேயா இருக்கலாம், ஒரு நோட் புக், உங்க போன்ல இருக்கிற நோட்ஸ் ஆப், இல்ல ஒரு டிஜிட்டல் டாஸ்க் மேனேஜர் கூட இருக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மனசுல வர எல்லா யோசனையும் வேலையும் வெளியே ஒரு இடத்துல சேகரிப்பது. அப்பதான் உங்க மூளையோட ரேம் ஃப்ரீ ஆகும்.
இந்த கேப்சர் பண்றதுக்கு நீங்க physical in tray, notebook, voice notes, digital ஆப்னு எதை வேணா யூஸ் பண்ணலாம். ஆனா இங்க ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. Keep the number of capture locations to a minimum. அது ஏன்னா நீங்க பத்து இடத்துல யோசனைகளை எழுதி வச்சா அதை எல்லாத்தையும் திரும்பி பார்க்கறதே ஒரு பெரிய வேலையாகிடும். ரெண்டு இல்ல மூணு இடங்கள் மட்டும் வச்சுக்கோங்க. அப்போதான் கண்ட்ரோலை மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்தபடி கிளாரிஃபை, தெளிவுபடுத்துதல். இப்போ நீங்க உங்க இன்ட்ரேல சேகரிப்பு வச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து ரெண்டு கேள்வி கேட்கணும். இது என்ன அண்ட் இதுல ஏதாவது செய்ய முடியுமா? உதாரணத்துக்கு நீங்க உங்க இன்ட்ரேல அப்பாவோட பிறந்த நாள்னு எழுதி வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க உங்களே கேட்கணும், இது என்ன? ஓ, இது ஒரு அப்கமிங் இவெண்ட். இதுல ஏதாவது செய்ய முடியுமா? ஆமா, கேக் ஆர்டர் பண்ணணும், கிஃப்ட் வாங்கணும், ரிலேட்டிவ்ஸை கூப்பிடணும். இங்க தான் ஒவ்வொரு ஐட்டமோட அர்த்தத்தையும் முடிவு பண்றோம். இங்க ஒரு சூப்பரான லைஃப் சேஞ்சிங் ட்ரிக் வருது, தி டூ மினிட் ரூல். ஒரு வேலையை செய்ய ரெண்டு நிமிஷத்துக்கு குறைவா ஆகும்னா அதை அப்பவே செஞ்சு முடிச்சிடணும். அதை தள்ளி போடவே கூடாது. உதாரணத்துக்கு ஒரு இமெயிலுக்கு பதில் அனுப்புறது, இல்ல ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்றது, ஒரு சின்ன ஃபோன் கால் பண்றது, யூஸ் பண்ண கப்பை வாஷ் பண்ணி வைக்கிறது, இப்படி சின்ன சின்ன வேலைகளை அப்பவே முடிச்சா உங்க டாஸ்க் லிஸ்ட் பெருசா ஆகுறத தடுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்குள்ள முடியற வேலைகளை அப்பவே செஞ்சிருவோம். சரி, ஆனா நேரம் எடுக்கும் வேலைகளை என்ன பண்றது? அதுக்கு தான் இந்த மூணு ஆப்ஷன்ஸ். ஒன்று, do it, அதாவது ரெண்டு நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சா அப்பவே பண்ணிடுங்க. ரெண்டு, டெலிகேட் it, அது வேற யாராவது செய்ய வேண்டிய வேலைனா அவங்க கிட்ட டெலிகேட் பண்ணிடுங்க. மூன்று, டிஃபர் it, அது உங்க வேலை, ஆனா நேரம் எடுக்கும்னா அதை டிஃபர் பண்ணணும். அப்படின்னா அது உங்க சிஸ்டம்ல குறிச்சு வச்சுட்டு பின்னாடி செய்யணும்.
மூன்றாவது படி ஆர்கனைஸ், ஒழுங்கமைத்தல். இங்க தான் நம்ம தள்ளி போட்ட வேலைகளும் மிக முக்கியமான தகவல்களும் வரும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு சரியான இடம் இருக்கணும். இந்த ஆர்கனைஸ் ஸ்டெப்போட முக்கியமான நோக்கம் உங்க கமிட்மெண்ட்ஸ்க்கு ஒரு நம்பகமான எக்ஸ்டர்னல் சிஸ்டமை உருவாக்குறது. அப்பதான் நம்ம மூளை அதை நினைவு வச்சுக்கிற தேவையில்லாம ரிலாக்ஸா இருக்கும்.
சோ அங்க சிஸ்டம்ல projects list, project support material, calendar, next actions list, அப்புறம் வெயிட்டிங் ஃபார் லிஸ்ட்னு ஐந்து ஆதாரமான பிரிவுகள் இருக்கணும். ப்ராஜெக்ட்ஸ் லிஸ்ட்ல அப்பாவோட சிக்ஸ்டியத் வார்டு பிறந்த நாள் அரேஞ்ச் பண்றது மாதிரி பெரிய வேலைகள் வரும். கேலண்டர்ல டாக்டர் அப்பாயின்மெண்ட் மாதிரி date and time specific commitments வரும். நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ் லிஸ்ட்ல கால் எலக்ட்ரீஷியன் மாதிரி அடுத்து செய்ய வேண்டிய சின்ன வேலைகள் வரும். வெயிட்டிங் ஃபார் லிஸ்ட்ல நீங்க டெலிகேட் பண்ண வேலைகள் வரும். Simple, right?
ஜிடிடி அல்ல ப்ராஜெக்ட்ங்கிறதுக்கும் ஒரு தனி அர்த்தம் இருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட நடவடிக்கைகள் தேவைப்படுற எந்த ஒரு வேலைக்கும் ப்ராஜெக்ட்னு பேரு. அப்பாவோட அறுபதாவது பிறந்தநாள் அரேஞ்ச் பண்றது ஒரு ப்ராஜெக்ட். கேரளா ட்ரிப் பிளான் பண்றது கூட ஒரு ப்ராஜெக்ட் தான். ஈவன் நீங்க உங்க வீட்ல இருக்கிற எல்லா காக்ரோச்சஸையும் விரட்ட முடிவு பண்றீங்கன்னா அது கூட ஒரு ப்ராஜெக்ட் தான். ஏன்னா அதுக்கும் பல ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஜிடிடி சிஸ்டமோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த கடைசி இரண்டு படிகள் தான் உங்க வாழ்க்கைய மாத்த போற சக்தி. சிஸ்டமை கிரியேட் பண்றது மட்டும் போராது, அதை உயிரோட்டமா வச்சிருக்கணும். அப்போதான் நம்பிக்கையோட சரியான முடிவுகளை எடுக்க முடியும்.
நான்காவது படி, ரிஃப்ளெக்ட், மறுபரிசீலனை செய்தல். உங்க சிஸ்டம ஒரு கார் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதை எப்பவுமே நல்ல கண்டிஷன்ல வச்சிருக்கணும், அதை அடிக்கடி சர்வீஸ் பண்ணணும் இல்லையா? அது மாதிரி தான் உங்க சிஸ்டமையும் அடிக்கடி ரிஃப்ளெக்ட் பண்ணணும். உங்க லிஸ்ட பார்க்கணும், ஏதாவது முடிஞ்சிருச்சா, ஏதாவது புதுசா சேர்க்கணுமான்னு பார்க்கணும். இது மூலமா நம்ம கண்ட்ரோலையும் ஃபோக்கஸையும் மீண்டும் பெறலாம்.
இந்த ரிஃப்ளெக்ஷனோட மாஸ்டர் கீ என்ன தெரியுமா? அதுதான் வீக்லி ரிவ்யூ. வாரத்துக்கு ஒரு முறை உங்க சிஸ்டமை மொத்தமா ரிவ்யூ பண்றது அதை கிளீனா, கரண்டா, கம்ப்ளீட்டா வச்சுக்க உதவும். வீக்லி ரிவ்யூங்கிறது ஒரு சிம்பிள் ஹேபிட் தான். ஆனா அது உங்க வாழ்க்கைய மாத்துற ஒரு பவர்ஃபுல் டூல். அது தொடர்ந்து செஞ்சா நீங்க எப்பவுமே தெளிவா கண்ட்ரோலோட இருப்பீங்க.
David Allen சொல்றது எவ்வளோ உண்மை பாருங்க. பெரும்பாலான மக்கள் வெக்கேஷன் போறதுக்கு முன்னாடி இருக்கிற வாரத்துல தான் ரொம்ப சந்தோஷமா வேலை செய்வாங்க. கரெக்டானே? தீபாவளிக்கு முன்னாடி வீட்ல எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா அமைதியா இருப்பாங்க தெரியுமா? ஏன்னா அப்பத்தான் எல்லா பெண்டிங் வேலையும் முடிச்சிட்டு தெளிவா இருப்பாங்க. இந்த உணர்வை வருஷத்துக்கு ஒரு முறை அனுபவிக்கிறதுக்கு பதிலா வாரம் வாரம் அனுபவிச்சு எப்படி இருக்கும்? அதுதான் வீக்லி ரிவ்யூ.
ஐந்தாவது அண்ட் கடைசி படி, எங்கேஜ், ஈடுபடுதல். இப்போ நீங்க உங்க வாழ்க்கையோட டிரைவர் சீட்ல உட்கார்ந்திருக்கீங்க. நீங்க தான் முடிவு பண்ணணும் அடுத்து என்ன செய்யணும்னு. எது அவசரமா இருக்கோ இல்ல எது கடைசியா வந்ததோ அதை செய்யாம உங்க சிஸ்டம்ல இருக்கிற ஆப்ஷன்ஸ் வச்சு நம்பிக்கையோட அடுத்து என்ன செய்யணும்னு முடிவெடுக்கிறது.
சரியான வேலையை தேர்வு செய்ய இந்த நாலு கிரைட்டீரியாவை பயன்படுத்தலாம். Context, time, energy, priority. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க, உங்ககிட்ட முப்பது நிமிஷம் இருக்கு. ஆனா நீங்க ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றீங்க. இந்த நேரத்துல ஒரு பெரிய ரிப்போர்ட் எழுதுறதுக்கு பதிலா சில சின்ன சின்ன இமெயில்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம். உங்க கான்டெக்ஸ்ட், டைம் அண்ட் எனர்ஜியை பொறுத்து எது முக்கியமான வேலைன்னு முடிவு பண்றது ரொம்ப சுலபம்.
சின்ன வேலைகளை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு பார்த்தோம். ஆனா பெரிய சிக்கலான ப்ராஜெக்ட்ஸை எப்படி கையாளுறது? வீடு கட்டுறது, புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது மாதிரி பெரிய வேலைகளை பார்த்தாலே பயமா இருக்கும் இல்லையா? ஆனா கவலைப்படாதீங்க, அதுக்கும் நம்ம மூளையிலேயே ஒரு இயற்கையான பிளானிங் மாடல் இருக்கு.
David Allen சொல்ற மாதிரி உலகத்திலேயே ரொம்ப அனுபவம் வாய்ந்த பிளானர் உங்க மூளை தான். இதை நான் கேட்டப்போ எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா அது உண்மை. நம்ம மூளையிலேயே ஒரு சூப்பரான பிளானர் இருக்கு. நம்ம டெய்லி லைஃப்ல தெரியாமலே அதை யூஸ் பண்றோம். அதை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம்.
இதுதான் அந்த நேச்சுரல் பிளானிங் மாடல். ஒரு பர்த்டே பார்ட்டியை பிளான் பண்றத உதாரணமா எடுத்துக்கலாம். ஒன், பர்பஸ். ஏன் பார்ட்டி? ஃப்ரெண்டை ஹாப்பி ஆக்கா. டூ, விஷன். சக்சஸ் எப்படி இருக்கும்? எல்லாரும் என்ஜாய் பண்ணணும், நல்ல ஃபுட் இருக்கணும். Three, brainstorming. Cake, decoration, music, கேம்ஸ்னு யோசிக்கிறது. ஃபோர், ஆர்கனைசிங். எதை முதல்ல செய்யணும், யார் என்ன செய்யணும்னு பிளான் பண்றது. ஃபைவ், நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ். அடுத்த ஸ்டெப் என்ன? கேக் ஷாப்புக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணணும். பாத்தீங்களா, ஒரு டின்னருக்கு வெளியே போறதுல இருந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கிறது வரைக்கும் நம்ம மனசு இயற்கையா இந்த ஃபைவ் படிகளை தான் ஃபாலோ பண்ணும்.
இப்போ நம்ம ஜிடிடியோட பெஸ்ட் பார்ட்க்கு வந்துட்டோம். இந்த முறையை பின்பற்றதால நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரி பெரிய மாற்றங்கள் வரும்? வேலையை முடிக்கிறது மட்டும் இல்ல, அது தாண்டி பெரிய பலன்கள் இருக்கு. அதோட பலன்களை இப்ப பாப்போம்.
முதல் அண்ட் மிக முக்கியமான பலன், தெளிவான மனநிலை. உங்க மனசு ஒரு தெளிவான ஆகாய மாதிரி இருக்கும். எந்த ஒரு கருமேகமும் இல்லாம, முடிக்காத வேலைகளை பத்தின தொடர் நினைவுகள் இல்லாம நம்ம மனசு எப்பவுமே தெளிவாகவும் ஃபோக்கஸ்டாவும் இருக்கும்.
ரெண்டாவதாக, மறந்து போன கமிட்மெண்ட்ஸ்னால வர ஸ்ட்ரெஸ் அண்ட் என்னால முடியல அப்படிங்கிற அந்த உணர்வு குறையும். உங்க தோள் பட்டையில இருக்கிற அந்த பாரம் குறையும். நீங்க எப்பவுமே ரிலாக்ஸ்டா அமைதியா இருப்பீங்க. ஏன்னா இப்போ உங்ககிட்ட நம்பகமான ஒரு சிஸ்டம் இருக்கு.
உங்க மூளையோட ரேமை ஃப்ரீ பண்றது மூலமா உங்க மூளையில ஒரு புது பூந்தோட்டம் உருவாகும். அதுல புது புது ஐடியாஸ், ஆழமான யோசனைகள், உங்க வாழ்க்கையை முன்னேற்ற செய்யற ஸ்ட்ராட்டஜிக் திங்கிங்னு எல்லாமே பூக்கும். நீங்க டெய்லி ப்ராப்ளம்ஸ்ல மாட்டிக்காம உங்க ஃபியூச்சரை பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
கொஞ்ச நேரம் இந்த வார்த்தைகளை கவனிங்க. ஒரு ஜிடிடி பயனாளர் சொல்றாரு, இந்த புரோகிராமை நான் தொடர்ந்து பின்பற்றப்போ அதை என் உயிரை காப்பாத்துச்சு. ஆனா அதை நம்பிக்கையோட பின்பற்றப்போ அது என் வாழ்க்கையே மாத்துனது. பாத்தீங்களா, இது ஒரு வேலையை ஒழுங்கா செய்யற சிஸ்டம் மட்டும் இல்ல, அது ஒரு வாழ்க்கையே மாட்டும் சக்தி.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க மனசுல இருக்கிற இந்த எல்லா குழப்பமும் ஸ்ட்ரெஸ்ஸும் போனா அமைதியான தெளிவான மனசோட உங்களால என்ன சாதிக்க முடியும்? உங்க பர்சனல் லைஃப்ல, உங்க கெரியர்ல என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்? யோசிச்சு பாருங்க.
இந்த எக்ஸ்பிளைனர் David Allen எழுதிய Getting Things Done என்ற அற்புதமான புக்கை அடிப்படையாக கொண்டது. ஜிடிடிங்கிறது ஒரு டூல் மட்டுமில்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. அதை நீங்க பின்பற்றினா உங்க வாழ்க்கை எப்பவுமே தெளிவா, கண்ட்ரோலோட சந்தோஷமா இருக்கும். இந்த புக்கை வாங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. நன்றி.